எல்லா உயிர்களுக்கும் உணர்வுன்னு ஒண்ணு உண்டு. இந்த தொட்டா சிணுங்கிங்கிற ஒரு செடி உண்டு. அதை போய் தொட்டா லபக்குன்னு மூடினுடும். அப்ப அதுக்கு வந்து அந்த உணர்ச்சி இல்லாமல் அது செய்யுது. தூங்கு மஞ்சு மரம் ராத்திரி ஆச்சுன்னா தூங்கி போயிடும். அப்ப உணர்ச்சி இல்லாமலா அது செய்யுது. இப்ப சில மரங்கள் எல்லாம் காய்கறி எல்லாம் நறுக்கினா அதுகளுக்கு வலிக்காதான்னு சின்ன பிள்ளைங்க கேட்பாங்க. அப்படி இல்லை, அது நமக்காக சாப்பிடுவதற்காக பறிப்பதற்காக வைத்தது. செடியை உடைக்க கூடாது, அந்த காயை மட்டும் எடுக்கணும். அது போல கண்ணன் எடுத்த அந்த மூங்கில் இசையாகி அவருடைய அதரத்தை விட்டு நகரவில்லை. ராதை ஒரு தரம் சொன்னாலாம், கண்ணா நான் உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னை விட க்ளோஸா வச்சுட்டு இருக்கிற நீ இந்த முரளியத்தான் விடவே மாட்டேங்கிற, எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு அப்படின்னு சொன்னாலாம். ஆக கண்ணனுடைய இதழில் திகழ்கின்ற அந்த மூங்கிலை போல நாம ஹாலோ, நம்ம ஒண்ணுமே இல்லை. நமக்கு இந்த ஜீவனை நிரப்பி வைத்திருக்கிறவனே அந்த கண்ணன் தான். அந்த ஜீவனை நிரப்பியதனால் சரி, இப்ப இந்த சரீரத்தினால் நம்மளால என்ன செய்ய முடியும், என்ன உணர்வுகளை இறைவன் பக்கமா திருப்ப முடியுங்கிறத நம்ம கொஞ்சம் யோஜனை பண்ணினோம்னாக்க இந்த பிறவி அர்த்தமுள்ளது. புல்லாய் பிறந்தாலும் அங்க கண்ணன் வரணும், மண்ணா இருந்தாலும் அந்த மண்ணுல அவன் நடக்கணும், புல்லாங்குழலா இருந்தாலும் புல்லா பிறந்தாலும் இல்ல மூங்கிலா பிறந்தாலும் அது கண்ணனுடைய உதடில் இசை பாடுகின்ற குழலாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்தந்த உயிர்கள் நினைக்கிறது போல நாமும் ஒன்றுமே இல்லாத இந்த மனித பிறவி கிடைச்சதுக்கு அதுல கண்ணனுடைய புகழை பாடவும் இறைவனை நினைக்கவும் நமக்கு நேரம் இருந்தால் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகிறது.